என்ன சார், என்னாச்சு?
சாரி சார், உங்க செலிப்ரேஷனை முதல்ல முடிங்க.
பரவாயில்ல சார், அது இருக்கட்டும். நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க.
உங்க சிஸ்டர் மாயா காணாம போனதா நீங்க தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
ஆமா சார், நான் தான். என்ன சார், ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா? அவங்க கிடைச்சிட்டாங்களா?
கவலைப்படாதீங்க, சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவோம். அவங்க காணாம போனது சம்பந்தமா முக்கியமான ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கு.
அப்படியா?
ரமா வீட்டில் மாயாவை மறைச்சு வச்சிருக்கிறது தெரிஞ்சிருச்சா?
நீங்களே இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க மேடம். மாயா மேடத்தோட பிஏ சொன்ன மாதிரி பூக்கடை பக்கம் வச்சு தான் மாயாவை கடத்திருக்காங்க. அதுக்கான ஆதாரம் தான் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ். ரெண்டு பேர் கர்ச்சிப்புல மயக்க மருந்தை தடவி அவங்க முகத்துல வச்சு அவங்கள மயக்கமடைய வச்சிருக்காங்க. அவங்க வந்த வேன்ல கடத்திட்டு போயிருக்காங்க. அங்க பக்கத்துல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் இது. சார், நீங்களும் இந்த வீடியோவை பாருங்க சார்.
ஆ
அந்த ரெண்டு பேரும் யாருன்னு உங்களுக்கு அடையாளம் தெரியுதா?
இல்ல சார், யாருன்னு எனக்கு சுத்தமா தெரியல.
அந்த வேனோட நம்பர் பிளேட்டு ஃபேக்கு.
ஐயோ,
அதை வச்சு எங்களால ட்ரேஸ் அவுட் பண்ண முடியல. மாயா மேடத்துக்கு எதிரிங்கன்னு யாராவது இருக்காங்களா? உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா?
இல்ல சார், நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, எங்களுக்கு யார் மேலேயும் சந்தேகம் இல்ல.
சாரி சார்,
சொல்லுங்க சார்.
எனக்கு ஒருத்தர் மேலே சந்தேகம். என்னோட மாமனார், அதாவது மாயாவோட அப்பா மேலே எனக்கு சந்தேகமாக இருக்கு சார்.
என்ன என்ன சொல்றீங்க? எங்க அப்பாவை சந்தேகப்படுறீங்களா?
ஆமா, நீ மாயாவை கடத்தலனா அப்போ உங்க அப்பா தானே கடத்திருக்கணும். அதுக்கு நியாயமான ஸ்ட்ராங்கான காரணமெல்லாம் இருக்குல்ல. இங்க பாருங்க சார், அந்த மாயாவை மகளை ஏத்துக்கிட்டாருன்னா அவர் பேர் ரிப்பேர் ஆகிடும். அதனால அவர் தான் ஆளை வச்சு கடத்திருக்காரு.
கான்ஸ்டபிள் சார், அவரோட அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் சார் எழுதி வாங்கிக்கோங்க. சரிங்க சார். சாரி சார், உங்க செலிப்ரேஷனை கண்டினியூ பண்ணுங்க, நாங்கள் வரோம். வாங்கிட்டு வாயா, நம்பர் சொல்லுங்க.
Nine eight four one six.
ஆ
ஆ, அவ்வளோதான். வெட்டிங் செலிப்ரேஷன்லாம் ஓவர்.
நில்லுங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஏன் அப்பாவை நீங்க எப்படி சந்தேகப்படுவீங்க?
ஏன் சந்தேகப்படக்கூடாது? அதுக்குண்டான காரணம்லாம் சரியா இருக்குல்ல? இத்தனை நாளா மாயாவை மகளா ஏத்துக்காதவர் இப்ப எப்படி மனசு மாறினாரு? அப்போ மாயாவை கடத்துறதுக்கான விதை அப்பவே விழுந்துருச்சு. அப்பவே பிளான் பண்ணிட்டாரு. என்ன எதுக்கு இப்ப இப்படி ஃபீல் பண்ற? இன்னும் ஜெயிலுக்கெல்லாம் போக போறாரு. அப்பெல்லாம் ஃபீல் பண்ண நிறைய இருக்கும். கொஞ்சம் மிச்சம் வெய்யி.
என்னப்பா இது? ஆசை ஆசையாக உங்கள் வெட்டிங் டேவை நாங்கள் ஏற்பாடு பண்ணோம், எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டீங்களேப்பா.
இப்ப என்னடா, உங்க அம்மாவுக்கு நான் கேட்க ஊட்டி விடணுமா? நான் ரெடி. உங்க அம்மா ரெடியான்னு கேட்டு சொல்லு. ரெடி இல்லை போல் இருக்கு. ஏன்பா ஏன் என்னை இப்படி கட்டி போட்டு அடைச்சி வச்சிருக்கீங்க? உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் கேளுங்க, தரேன். வெளியே போய் கூட சொல்ல மாட்டேன்பா.
உன்னை பார்த்தா பாவமாக தான் இருக்குது. ஆனால் உன்னை ரிலீஸ் பண்ணுற பவர் எனக்கு இல்லையே. இந்தா இதை மாற்றிக்க. இப்போதைக்கு இதான் ஆர்டரு.
ஏப்பா கையை கட்டி போட்டு ட்ரெஸ்ஸை மாற்றுனா எப்படி மாத்துறது? கட்ட அவுத்து விடுங்க.
டேய் சரி சார், அவுத்துடுற.
ஆ ஆ.
ஆ ஆ ஆ ஆ.
இந்தா மாற்றிக்க.
ஆ, நான் மாற்றிட்டு வந்துடுறேன்.
சரி, சீக்கிரம் போய் மாட்டோம்.
டேய்,
என்னப்பா ட்ரெஸ்ஸை மாற்ற சொல்லிட்டு பின்னாலே வர்றீங்க? அப்புறம் நான் எப்படி ட்ரெஸ் மாற்றுறது? நான் போய் மாற்றிட்டு வந்துடுறேன்.
சரி, சீக்கிரம் போய் மாட்டோம்.
வணக்கம் சார்.
ஆ வாங்க. ஆ வணக்கம்.
Good morning sir.
உட்காருங்க
காணாமல் போன பொண்ணு மாயாவோட அப்பா வேலுச்சாமினா நீங்கள் வர சொல்லியிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
உட்காருங்க உட்காருங்க.
நன்றி. என் பொண்ணு பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா சார்?
அவங்கள தேடிக்கிட்டு இருக்கோம், எப்படியும் கண்டுபிடிச்சிருவோம். விசாரணை போய்கிட்டு இருக்கு. அதனால உங்க மேலேயே எங்களுக்கு ஒரு டவுட் வந்தது.
என்ன சார் பெரிய சந்தேகம்? நானே என் பொண்ணை காணமேன்னுட்டு கலக்கத்தில் இருக்கேன். அவளை தேடி கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு என் மேலேயே சந்தேகப்படுறீங்களே சார்.
தாத்தா, டென்ஷன் ஆகாதீங்க. அப்பா எங்ககிட்ட உங்கள் மேலே சந்தேகம்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் இன்ஸ்பெக்டர் அப்படி சொல்கிறாரு. அவர் டியூட்டி அவர் பண்ணுறாரு. நீங்கள் எதுக்கு அவர் மேலே கோவப்படுறீங்க? மாயா காணாமல் போன சமயத்தில் தாத்தா எங்களோட தான் கோயிலில் இருந்தார். நீங்கள் வேணாலும் செக் பண்ணிக்கோங்க.
Excuse me sir.
வாங்க,
ம் ஆ சார், போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அப்பாவை கூட்டு வர சொன்னதா எனக்கு தெரிய வந்தது.
சொல்லுங்க.
சரி, அப்பா மேல சந்தேகப்படுறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு, அதுக்காக தான் ஓடி வந்தேன். ஆ, கொஞ்சம் இதை பாருங்களேன்.
அம்மா உட்காருங்கம்மா.
ஆ சார், எங்க அப்பா மாயாவை தன் பொண்ணா ஏத்துக்கணும்னு முடிவு பண்ண உடனே உயிலெல்லாம் அவ பேர்ல மாத்தி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அவ பேர்ல மாத்தி வச்ச உயில் தான் சார் இதெல்லாம். தன்னோட சொத்துல சரி பாதி அவளுக்கு எழுதி வச்சிருக்காரு சார்.
ம்
ஏன் சார், இதுக்கு மேலேயும் என் அப்பா மேல நீங்க சந்தேகப்படுவீங்களா? அப்படியே என் மேல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சொல்லுங்க சார், நான் கிளியர் பண்ண தயாரா இருக்கேன்.
முதல்ல உங்க விசாரணையோட பாதைய மாத்துங்க சார். மாயாவை கடத்தின இடத்துல இருந்து உங்களுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்சிருக்கு. அந்த ஃபுட்டேஜ்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் மாயாவை கடத்தியிருக்காங்க. அந்த ரெண்டு பேர் முதல்ல யாரு, அவங்க பேக்ரவுண்ட் என்ன, அதெல்லாம் கொஞ்சம் விசாரிங்க. அவங்க கிட்ட இருந்து இது வரைக்கும் பணம் கேட்டு ஒரு ஃபோன் கால் கூட வரல. அப்படி பார்த்தா அவங்களுக்கு பணம் நோக்கமா இல்ல. அப்ப வேற என்ன எதிர்பார்த்து அவங்க கடத்திருக்காங்க? இதெல்லாம் யோசிக்கணும் சார். அண்ட் மாயாவுக்கு பிசினஸ் ரீதியா யாராவது எதிரிங்க இருக்காங்களா? அவங்க இந்த காரியத்தை பண்ணிருக்காங்களா? இந்த மாதிரி ஏதாவது விசாரிக்கிறத விட்டுட்டு திரும்ப திரும்ப எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளேயே நீங்க சந்தேகப்பட்டா எப்படி சார்?
மேடம், கடத்திட்டு போனவங்கள பத்தி விசாரிச்சுட்டு தான் இருக்கோம்.
இன்னும் எவ்வளவு நாளைக்கு சார் இந்த மாதிரி விசாரிச்சுக்கிட்டே இருப்பீங்க? இங்க பாருங்க, நீங்க நேரம் கடத்த கடத்த மாயாவோட உயிருக்கே ஆபத்து சார். அவ அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார். உங்களுக்கு இந்த கேஸோட சீரியஸ்னஸ் புரியலையா?
ஆமாம் சார், சீக்கிரமாக என் பொண்ணை பற்றி ஒரு நல்ல தகவல் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்தாங்க மேடம், மாயாவை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட ஒப்படைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. வேல்சாமி சார், நீங்க புறப்படலாம். விசாரணைக்கு தேவைப்பட்டா உங்களை கூப்பிடுவோம். அப்போ வந்தா போதும் சார்.
சரிங்க சார்.
போங்க.
Thank you sir.
ஆ, கிளம்புங்க.
Thank you sir.
வா.
ஆ,
பொன்னி, மாயா விஷயத்தில் போலீஸ் என்னை சந்தேகப்பட்டதுக்காக நான் கவலைப்படல. மாயாவுக்கு என்னாச்சுன்னு தெரியல, அவளுக்கு என்னாச்சோன்னு ரொம்ப பயமாக இருக்கு.
அப்பா, தைரியமா இருங்க. அதான் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிட்டோம்ல, மாயாவுக்கு எதுவும் ஆகாது. சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம். ம், பயப்படாதீங்கப்பா.
சரிம்மா.
வாங்க, ஏறுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஆ ஆ காப்பாத்துங்க.
ஆ டேய்
ஆ காப்பாத்துங்க. ஆ
டேய், அந்தாலும் ஏன்டா கத்தினுக்கிறான்?
காப்பாத்துங்க, முடியல.
என்னன்னு தெரியலையேடா.
ஐயோ ஆ ஆ ஆ காப்பாத்துங்க, முடியல, காப்பாத்துங்க.
டேய் ரொம்ப கத்தினேக்கிறான்டா.
ஐயோ
டேய் என்னப்பா என்ன வேணும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ டேய் காப்பாத்துங்க,
ம் டேய் என்ன வேணும்?
காப்பாத்துங்க, டேய் காப்பாத்துங்க.
டேய் தள்ளுறா. எதுக்குடா என்னால கத்தினேக்கிறான்? டேய் என்னடா ஆளா காணோம்? டேய் எங்கடா?
தெரியலையே, வாடா அந்த பக்கம் பார்க்கலாம்.
டேய், கதவு மூடுற சத்தம் கேக்குதுடா, வாடா பார்க்கலாம்.
டேய் சீக்கிரம் போடா, சீக்கிரம் போடா.
டேய்
டேய் அந்த பக்கம் பாரு.
ஏ மல்லி, நில்லுப்ல.
என்ன?
பட்டணம் பக்கம் வந்தா மட்டு மரியாதையை மற்றவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இங்க என்னடான்னா பெத்ததுகிட்டயே மரியாதையை கேட்டு வாங்கணும் போல இருக்குது.
ஏன் இப்ப மரியாதைக்கு என்ன குறைச்சல் வச்சேன்?
மரியாதைங்கிறது வெறும் வார்த்தையில மட்டும் இல்ல, நம்ம பேச்சை கேட்டு நடக்கிறதுல தான் உண்மையான மரியாதை இருக்கு.
ஏய், என்னடா நீ சொல்லி அப்படி என்ன அவ மட்டும் மரியாதை இல்லாம நடந்துக்கிட்டா?
ம்
அது சரி, பெருசுக்கு முதல்ல அந்த அறிவு வேணும். அவளோட சேர்ந்துக்கிட்டு இதுவும் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தா எப்படி?
அப்பா, என்னை என்ன வேணா திட்டிட்டு போ, தலை எழுத்தேன்னு வாங்கிக்கிறேன். எனக்கு இருக்கிற ஒரே ஆதரவு என் பாட்டி தான். அவங்கள திட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத.
அது சரி, களவாணிக்கு களவாணி காவலுங்கிற மாதிரி ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டீங்களா?
ஏய், இதென்ன புதுசா கேக்குற? பிறந்ததுலேருந்தே என் பேத்தினா எனக்கு உசுறு தெரியுமா?
சரியா சொன்ன பாட்டி.
என்னதான் சரியா சொன்னா? உசுருக்கு உசுருன்னு சொல்லிட்டு உன் வாழ்க்கை வீணா போயிட்டு இருக்கிறத பத்தி கொஞ்சமாவது கவலைப்பட்டாளா?
கவலைப்படாம தான் ஒத்த ஆளா போய் மாமனை பார்த்து மல்லு கட்டி நாலு கேள்வி கேட்டுட்டு வந்தாங்களா? பாட்டிக்கு இருக்கிற அக்கறையில உன் பொண்ணு மேல உனக்கு பாதி கூட இல்லையப்பா. மாமா எனக்கு கிடைக்க மாட்டாரான்னு ஒரு நாள் நான் உன்கிட்ட அழுது கேட்டப்போ எவ்வளவு வீரமா பேசுன நீ. ஆ, உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா சொன்னேன், நான் இல்லைன்னு மறுக்கலையே. உண்மையான நிலவரம் தெரியாம நான் கொஞ்சம் அவசரப்பட்டேன். நான் நினைச்ச மாதிரி இல்லை, எல்லாமே வேற மாதிரி இருக்கு. மாப்பிள்ளை ஒரு சதவீதம் கூட நம்ம பக்கம் இல்லைங்கிறது தெரிஞ்சும் அவன் கூட சுத்துறத மறந்துட்டு என் பொண்ணோட எதிர்காலத்தை பத்தின பயம் எனக்கு வந்துருச்சுமா.
அப்பா, உன் பொண்ணோட எதிர்காலம் உன் மாப்பிள்ள கூட தான்ப்பா.
டேய், இவ அவனை தாண்டி வரவே இல்லடா. அது தப்பா சரியான்னு எனக்கே புரியல. ஆனா அந்த படுபாவிதான் இவளோட முழு சந்தோஷம் ஆனதுக்கு அப்புறம் எப்படியாவது இவளை சேர்த்து வைக்க பாருடா.
அறிவு இருக்கா உனக்கு? எப்படியாவதுன்னா என்ன பண்ணுவ? அவன் தான் அந்த வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான்னு உறுதியா தெரியுதுல்ல, அதையும் தாண்டி எப்படி என்ன பண்ணி கிழிப்ப? அறிவு கட்ட ஜென்மம்.
அப்பா வேண்டாம், அந்த ஐஸ் கூட மாமனுக்கு நடந்தது கல்யாணமே கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் தோக்கடிக்கிறதுக்காக ரெண்டு குடும்பத்துக்குள்ள நடந்த டிராமா தான் அது.
அடா அறிவு கொழுந்த, டிராமா தான் அந்த கல்யாணம்னா பைத்தியமா? அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு டிராமானே இருக்கட்டும், அந்த வீடே அவன மாப்பிள்ளைய ஏத்துக்குச்சுல.
இந்த வழியில நடந்தா கண்டிப்பா ஊரு போய் சேர்ந்துருவோங்கிற நம்பிக்கை இருந்தா கூட எவ்வளவு கஷ்டப்பட்டு வேணாலும் நடக்கலாமா. ஆனா எவ்வளவு தூரம் போனாலும் எதுவுமே வரப்போறதில்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நடக்க நினைக்கிறது முட்டாள்தனத்தோட உச்சக்கட்டம். கிழவி, போதும் இந்த பட்டண சாவகாசம், கிளம்பு ஊருக்கு போலாம். உன் பேத்திக்கு வாழ்க்கை நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும்னு மனசார நீ நினைச்சின்னா அவளுக்கு நீ எடுத்து சொல்லு. ஊருக்கு போன உடனே நல்ல பையனா பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சா அப்புறம் எல்லாமே சரியா போயிடும்.
இந்த ஜென்மத்துல என் சின்ன தம்பி மாமனை தவிர வேற எவனுமே எனக்கு புருஷனா வர முடியாதுப்பா. வர வர உங்களை பொறுத்தவரை நான் ரொம்ப இடைஞ்சலா சுமையா மாறி போயிட்டேன்ல. உங்களுக்கு அந்த கவலையும் வேண்டாம், அக்கறையும் வேண்டாம். நான் கிளம்புறேன். எங்க போறேன், எங்க இருப்பேன்னு எதை பத்தியும் நீங்க கவலைப்படவே வேண்டாம்.
ஐயோ ஐயோ, மல்லி மல்லி, ஐயோ போறாடா, கூப்பிடுறா.
மல்லி, மல்லி.
என்னடா இவ இப்படி பண்றா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே கடவுளே. ஐயோ மல்லி.
ஏய் நில்றா, ஏய் நில்லு, மாட்டுன மௌனே புறா.
ஏய் நில்றா, ஏய் ஏய் நில்றா, ஓடாரா. ஏய் ஏய், ஆளே காணுமேடா.
அந்த பக்கம் தான் போயிருப்பான்.
சரி வா.
டேய் ரவி, இங்க வாடா.
ஏய் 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 ஓடாரா, ஏய் ஏய் ஓடாரா, ஏய் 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 ஓடாரா, இது வேலைக்காவது அட்ரா.
ஆ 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 மல்லி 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 மல்லி, என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து.
ஏன் மண்டையில் அடிபட்டு இப்படி ரத்த கோலத்தோட இருக்காரு? இவரு ஐசோட அப்பா ராஜாராம் மாதிரி இருக்காரு. ஏன் இவர் இந்த கோலத்துல இங்க இருக்காரு? என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
மல்லி, காப்பாத்து,
என்னாச்சுங்க? இங்க பாருங்க, இங்க பாருங்க.
காப்பாத்து.
ஐயோ,
மா, ஒன்றும் பயப்பட வேண்டாமா. நல்ல வேளை அடி எதுவும் பலமா படல. அவருக்கு பிளட்டும் அதிகமாக லாஸ் ஆகல. காயத்துக்கு கட்டு போட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். இப்போ அவர் மயக்கத்தில் தான் இருக்காரு. மயக்கம் தெளிய எப்படியும் இன்னும் ஒன் ஹவர் ஆகும்.
ஆ சரிங்க டாக்டர்.
அப்புறமா அவங்க வீட்டுக்கு தகவல் சொல்லுங்க, வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போகட்டும்.
சார், அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், ஒரு விதத்துல சொந்தமும் கூட. இவரை நானே பாத்துக்கிறேன் சார். மயக்கம் தெளிஞ்சது டிஸ்சார்ஜ் பண்ணி நானே கூட்டிட்டு போறேன் சார்.
சரிங்கம்மா, உங்க விருப்பம். ஓகே.
ம்.